மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உம்மா எப்படி சொல்லி வளர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் ஒரு கொலை பண்ணிட்டார். சாதாரணமாக கொலை பண்ணினவரை கொலைகாரன் பார்த்தா நீங்கள் எந்த கூட்டில் போடுவீங்க? மர்டர், கொலை பண்ணினவர். குர்ஆன்ல அதிகமாக பேசப்படுற நபி மூசா நபி, அதிகமான இடத்துல வர்றவர். ஆனால் அவர் கொலை பண்ணிக்கிறார். அவர் நாங்கள் கொலைகாரன் சொல்லுவோமா? அதாவது யாரு? ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வோட தூதர் மூசா நபி. அவர் ஏன் கொலைக்காரர்ல நீங்க எடுக்கல? அவரே அந்த இடத்துல நீங்க கொண்டு போய் கொலைகாரன் போடல? பை மிஸ்டேக் அவர் வந்து சடன்லி ஒரு ஷாட் தான். ஃபவகதஹு மூசா வக்கலா அலைஹி, ஒரு குத்து குத்தினார், கதையை முடிச்சார். ஸ்ரீலங்கா லோப்படி ஒரு குத்துல மௌத்தாகினா அவர் குற்றவாளி இல்லை, அது திட்டமிட்ட கொலை இல்லை. வழங்குதா? அப்ப என்னண்டா, அவர் குத்தின குத்து வந்த ஆத்திரத்துக்கு கொல்லணும்ன்றதுக்கு இல்லை. பட் உடனே திருந்தினார். உடனே ரப்பே இன்னஹு மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தாண்ட வேலையா அல்லாஹ், என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ். அல்லாஹ் உடனே சொல்றான் குர்ஆன்ல, நான் அவரை மன்னிச்சேன் என்றான். ஏனண்டா ஒரு புள்ள தப்பு பண்ணாதன்னு சொல்லாதீங்க, தப்பு பண்ணினால் அதை திருந்தினாதான் பெஸ்ட். பிழை செஞ்சு திருந்தணும். மூசா நபியோட உம்மா சின்னத்தில இருந்து அந்த பிழையை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ் என்ன செஞ்சான், மதியனுக்கு போறார், ஊரை விட்டே போறார். ஏண்டா அவர் திக்குவாய், கொஞ்சம் பயந்த சுபாவம், கடுமையான பயம், ஃபிரௌன் கொன்றுவாண்டு பயம். ஊருக்கு போய் அங்கே நிற்கிற நேரம் ஒரு மரத்துக்கடியிலிருந்து அவர் என்ன கேட்டார் தெரியுமா? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைஹி மின் ஹைரின் ஃபகீர். ஏன்னா அவங்க இன்னும் நபி இல்லை, ஒரு இளைஞன், நபி இல்லை. ஒரு மரத்துக்கடியில் போனார், அவர் ஒரு வேலை செஞ்சார். நான் சொல்ல போகிற 7 ஸ்கில்ல முக்கியமான ஸ்கில்ஸ் எல்லாம் இதில் இருக்கிற சொல்லி தான் இந்த உதாரணத்தை எடுத்தேன். ஏன்னா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு ஸ்டோரியில் சொல்கிறது, குர்ஆனிக் ஸ்டோரியில் என்ன இந்த 7 ஸ்கில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்கில் ஒன்று இருக்குது. என்ன ஸ்கில் தெரியுமா? அதாவது அது 6வது பாயிண்ட்டை நான் இப்போ சொல்கிறேன். எப்பயும் உங்கள் பிள்ளைக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய பழக்குங்க. இல்லைண்டா உங்கள் புள்ளை முதிய வயசில் உங்களுக்கு உதவி செய்கிறோம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. செல்ஃபிஷ். எப்பயாவது யாராவது வந்தால் கொடுங்க வாப்பா. எப்பயுமே சொல்லுவாங்க, நீங்கள் முன்மாதிரியாக நடங்க. சிங்களத்தை சொல்லுவாங்க, අවවාදයට වැඩිය ආදර්ශය උතුම් பண்ணுவாங்க. நீங்கள் போய் உபதேசம் பண்ணுறதை விட அவருக்கு முன்மாதிரியாக நடந்தீங்கன்னா அது ஓகே. ஓகேச்சா? ஸோ அதனால் புள்ளைக்கு எப்பயுமே முன்மாதிரியாக நடக்கணும். மூசா நபி அந்த ஊருக்கு போன உடனே என்ன செஞ்சார்னு நினைக்கிறீங்க? கொலை பண்ணிட்டார். கொலை பண்ணி தப்பி போயிட்டார். தப்பி போய் அந்த ஊருக்கு போன உடனே 2 பொம்பளை புள்ளைகள் வந்து நிற்கிறாங்க. ஒரு இளைஞன் 2 யுவதிகளை கண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வரணும்? ஒரு நக்கல் போடுவார். தங்கச்சி உங்கள் பேர் என்னன்னு கேட்பான். இப்படி ஏதாவது வரணும். அவருக்கு என்ன வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? Best parenting, best parenting. அவங்க உம்மா இன்னும் நபி இல்லை அவர். என்ன பேரண்டிங்கன்றா அவங்க உம்மா என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சின்னத்துல இருந்து நீங்க ஒரு மிருகத்துக்கு அநியாயம் செய்ய பழக்காதீங்க. அது மிருகம் என்றாலும் அதுக்கு பாவம், அதுக்கு அதை பண்ணுங்க. உங்களுக்கு ஒன்றும் நோவினை பண்ணலையம்மா, அதை விட்டுருங்க. உங்களுக்கு ஆபத்து வந்தால் தான் நீங்கள் அட்டாக் பண்ணணுன்றதை சொல்லிக் கொடுங்க. இறக்கம் காட்டுங்க. ஒரு ஏழையை வந்தால் கொடுங்க, அவர் கையால் கொடுக்க வைங்க. அதை கொடுங்க வாப்பா. சதக்கா பள்ளிக்கு போனால் அது கொடுங்க, அந்த கையால் பழக்குங்க. இப்படி செய்யுங்க. அவர் போன உடனே ஊரில் அவருக்கு அவ்வளோ பசி இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அவருக்கு வீடு இல்லை, தோட்டம் இல்லை, துறவு இல்லை, ஒன்றுமே இல்லை. அங்கே போயிட்டு ரெண்டு பொம்பளை புள்ள அவர் கேட்குறாரு, என்னம்மா உங்கள் செய்தி, ஹத்துபுக்கும் உங்க கதை என்ன, ஏன் ரெண்டு பேர் நிற்கிறீங்க? கெட்ட எண்ணத்துலையா, தப்பான எண்ணத்துலையா, ஒரு கேர்ளோட பேசணும் எண்ணத்துலையா, சட் பண்ணணும் எண்ணத்துலையா? அவ்வளோ ஆம்பளைக்கு மத்தியில் ரெண்டு பொம்பளை புள்ள நிற்கிறாங்க. ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு வேதனை வரும். என்ன வேதனை வருமாண்டா, கொலை பண்ணி ஊரை விட்டு வந்துட்டாரு, உம்மா இல்லை, தம்பி இல்லை, சகோதரர் இல்லை, இந்த நேரத்தில் எனக்கே தலை உடைகிற பிரச்சனை, இந்த புள்ளையோட பிரச்சனையை நான் பார்க்கணுமான்னு யோசிப்பாங்களா இல்லை? இதுதான் மனிதனில் உயர்வான பண்பு. அல்லாஹ் நபிமார்களை லேசா தேர்ந்தெடுக்கல. வ அன அக்தர்துக ஃபஸ்தமி லிமா யூஹா. மூசா நபி அல்லாஹ் நபியை ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் அவர் சொல்றார், யாரோ என்ன நான் போய் ஃபிரௌன்ட்டு எனக்கு பேச்சே ஒழுங்கா வராது, திக்குவாயே, என் தம்பி ஹாரூன் இருக்கிறானே, அளவு அப்சவு மின்னி லிசா, என்னை விட ரொம்ப தெளிவாக பேசுவார், அவர் அனுப்புங்களே அல்லாஹ், அவர் என்னை விட கிளியராக பேசுவார், எனக்கு ஏன் அல்லாஹ்? அல்லாஹ் சொன்னான், நஹ்தர்துக்கு, எனக்கு நீங்கள் தான் வேணும், நான் உங்களை சூஸ் பண்ணேன். ஏன்டா அவர் அவ்வளோ நல்ல பண்பு. அங்கே போய் அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்குறாரு, என்னம்மா கதை? அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வாப்பா ஷேகுன் கபீர் ரொம்ப வயசாளி, ஆடுகளை மேய்க்கணும், வாப்பாக்கு ஒன்றும் பண்ணல, எங்கள் வீட்டில் ஆம்பளை இல்லை, நாங்கள் தான் வரணும். மூசா நபி யாரண்டா பலசாலி கவி அமீன், நீங்கள் அங்கே போங்கம்மா, அந்த கூட்டத்தில் ஊருக்கு புதுசு, அங்கே தண்ணி கொடுக்கணும், அந்த மாடுகள்லாம் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு தரேம்மா, அப்படியே வச்சு எல்லாத்தையும் தண்ணி இதாக்கிட்டு போங்கம்மா. ஃபோன் நம்பர்லாம் கேட்கல, எங்கே அட்ரஸ் வீட்டுக்கு வரவா அதெல்லாம் கேட்கல. ஒரு உம்மா உங்களுக்கு நீங்கள் எல்லா நேரமும் உங்கள் 13 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் பேக்கில் நிற்கலாம். ஆஃப்டர் 13 அவர் நிறைய ஃப்ளை பண்ணுற டைமில் நீங்கள் எப்போ 13க்கு முன்னாடி போட்டிங்களோ அதெல்லாம் ஆக்டிவாக ஆரம்பிக்கும். நீங்கள் நிற்க தேவையில்லை, சிசிடிவி பார்க்க தேவையில்லை, நீங்கள் என்னத்தை போடுறீங்களோ அது. இன்னும் அவர் நபி இல்லை, ஆனால் அவர் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் வந்துட்டு அவருக்கு எவ்வளவோ பிரச்சனைக்கு எல்லாம் மறந்துட்டு இந்த ரெண்டு பொம்பளை புள்ள நேரம் காலத்தில் வீட்டுக்கு போகணும், இப்படி நிற்கக்கூடாது, அது சரியே இல்லைன்னு அவருக்கு விளங்கிச்சு. ஸோ அவர் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் போங்கம்மான்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவர் என்ன பண்ணினார்? வீடியோ நீங்கள் பார்த்தீங்கண்டா எப்படியோ குர்ஆன் பேசுது. அப்படியே மூசா நபி செஞ்சுட்டு அந்த புள்ளைய பார்த்துட்டுலாம் இருக்கலையா, அப்படி இல்லை வில்லி இப்படியே பார்த்தா ஒரு எனல் தெரியுதான் ஒரு மரத்தில், அப்படியே போய் உட்கார்ந்தாராம். யாரோட பேசுகிறாரு? அவங்க உம்மா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க, அல்லாவோட பேசணுமா, பிரச்சனை வந்து அல்லாவோட பேசணும். எப்படி பேசுறாரு தெரியுமா? இந்த துவாவை இன்றைக்கு எல்லாரும் கேட்குறோம், நீங்கள் பாடமாக்கிட்டு கேளுங்க. ஆன் the spot அங்கீகரிக்கப்பட்ட துவா. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அப்படியே மரத்துக்கடியில் உட்காந்துட்டார். அந்த ஊரில் யாருமே தெரியாது, அவங்க என்ன மொழி பேசுகிறாங்கன்றே தெரியாது, என்னன்றே தெரியாது, ஜாப்லெஸ்.
ஊடு இல்லை, ஆல்ரெடி ஒரு கொலை நடந்திருக்குது. அப்படியே போய் உட்கார்ந்துட்டு சொல்றார், யா அல்லாஹ் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர், நீ தரக்கூடிய சிறப்பானத்துல நான் தேவை உள்ளவனா நிற்கிறேன் யா அல்லாஹ். நீ ஏதாவது ஹைர் ஒன்று எனக்கு தர நாடினா நான் இன்றைக்கு ஃபக்கீர் யா அல்லாஹ், எனக்கு நீ ஏதாவது ஒரு கிஃப்ட் தர இருந்தா இப்போ நான் தேவை உள்ளவனா நிற்கிறேன் யா அல்லாஹ், நீ இறக்கக்கூடிய நலவில் தேவை உள்ளவனா நிற்கிறேன், இறக்கிறியா அல்லான்னு கேட்கிறேன். எனக்கு தேவை இருக்குது இறக்கு. இந்த துவா டேஸ் கணக்கு போகல, கேலண்டரை பரட்டி 2014 18 2024 வரைக்கும் அங்கே கபூல் on the spot, on the spot. அல்லாஹ் சொல்கிறான், அந்த பொம்பளை புள்ளையில் பாப்பா கிண்ண நடக்க இயலாது, பொம்பளை புள்ள தான் வரணும். எஹதா உமா, ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்போ ஒரு பொம்பளை புள்ள மட்டும் வர்றா. தம்ஷி அலஸ்திஹயா. அல்லாஹ் இப்போ எப்படி சொல்கிறான் பாருங்க, வீடியோ கொண்டு போய் பார்த்தா வெக்கத்தோட அந்த பொம்பளை புள்ள நடந்து வர்றா. ஏன் ஒரு பொம்பளை புள்ள வெக்கத்தோட நடந்து வருவா? எதுக்கு வெக்கத்தோட வரணும்? அந்த புள்ள அல்லாஹ் சொல்லல தம்ஷி, சும்மா வந்தாண்டு, அலஸ்திஹயா வெக்கத்தோட நடந்து வந்து அவ சொன்னா, இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக அஜ்ரமா சக்கைத்தலனா, எங்க வாப்பா உங்களை கூப்பிட்டாரு, ஏன் தெரியுமா? உங்களுக்கு கூலி தரணுமா, எங்களுக்கு வந்து தண்ணி எடுத்து தந்தீங்க தானே, அதுக்கு கூலி தர வாப்பா கூப்பிட்டாரு, வாங்க. மூசா நபி அந்த புள்ளைகிட்ட வேற ஒன்றும் கேட்கல, ஏம்மா உன் பேர் என்னம்மா அதெல்லாம் கேட்கல, பின்னுக்க போறாரு. ஒரு உம்மா வாப்பட வளர்ப்பட முக்கியத்துவத்தை சொல்கிறேன். அங்கே போன உடனே அந்த அவர் கேட்குறாரு பெரியவர், என்ன என்ன சொல்லியிருக்கணும்? நான் ஒரு ஊர்லேருந்து வந்துட்டேன், எனக்கு வழி மறைஞ்சிட்டு இதான், பொய்யே சொல்லக்கூடாது, எந்த கட்டத்துலையும் உண்மைதான் சொல்லணுமென்று அந்த உம்மா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அவர் இன்னும் நபி இல்லை. நான் என்ன பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன் விளங்குதா? அது வளர்த்த வளர்ப்பு. நீங்கள் யூசுப் நபியை போனால் வாப்பா, இந்த பக்கத்தில் உம்மா. ஸோ என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் போய் சொல்கிறாரு, நான் ஒரு மர்டர் பண்ணிட்டேன், தப்பாக பண்ணிட்டேன், அவன் சாவான்னு நினைக்கல, இப்போ நான் வந்துட்டேன், இங்கே வந்து நான் நின்றேன், உங்கள் மகள் வந்தாங்க, நாங்கள் தண்ணி கொடுத்துட்டேன், எனக்கு வீடு வாசல் இல்லை, சாப்பிட்றதுக்கே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்படி போய் உங்கள் வீட்டில் யாராவது ஒரு இளைஞன் வந்து உங்கள்கிட்ட உட்காந்துட்டு பேசினா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு ஒரு மகள் இருக்கிறாமா, உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தரேன். ஆ, மர்டர் பண்ணினவருக்கு, ஜாப்லெஸ்ஸுக்கு, வீடு இல்லாத ஒரு ஆளுக்கு, பகல் சாப்பாடு கருத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு பிஸ்னஸ் இல்லாத ஒரு ஆளுக்கு. அவங்க வாப்பா என்ன தெரியுமா சொன்னார்? ரெண்டு பிள்ளைல ஒரு புள்ளைய பார்த்துட்டு அவருக்கு ஒரு விஷயம் விளங்க, ஒரு புள்ள ஆசைப்படுற மாதிரி பேசுது, வாப்பா அவர் எடுங்களே வாப்பா, கவி அமீன் வாப்பா பேசிட்டு இருக்கப்பட அல்லாஹ் காட்டுறான் குர்ஆன்ல, வாப்பா அவர் பலசாலி வாப்பா, அவருக்கு வேலை கொடுங்க வாப்பா. வாப்பா பார்க்குறாரு, விளங்கிட்டு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அந்த புள்ளைட்ட இவருக்கு ஒரு விருப்பத்தை வச்சிருக்கிறார். இவர் சொல்றாரு, ஏன்னா ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளை உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தர்றதுக்கு, ஹதாபனத்தை ஹாத்தைன், இந்த ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளைய நான் கல்யாணம் முடிச்சு தரப்போறேன். உண்மை சொல்லி மர்டர் பண்ணினு சொன்ன ஒரு ஆளுக்கு எங்கேயாவது உலகத்துல கல்யாணம் நடக்குமா? மூசா நபி அந்த வீட்டில் தான் 10 வருஷம், அதாவது 8, அவர் ஒப்பந்தம் அடிக்கிறாரு, மகர் சல்லியில் என்கிட்டே வேலை செய்யுங்க, 8 வருஷம் வேலை செய்யுங்க, அதான் மகர், அதுக்கு மேலே வேலை செஞ்சால் பிரச்சனை இல்லை. கல்யாணம் முடிச்சு புள்ளையும் பெத்தெடுத்துட்டு தான் போகிற வழியில தான் மூசா நபி நபி ஆகிறார். அங்கே தான் நெருப்பு பத்துது, அந்த நெருப்பு கிட்ட போகிறேன். நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்டா, ஒரு புள்ளையை நீங்கள் வளர்த்து உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லை நீங்கள் நினச்சிடக்கூடாது, புள்ள அனாதையாயிரும். நிறைய பேரோட மைண்டில் இருக்குது, நான் மௌத்தாகினா என் புள்ளை எப்படி வாழும், என் ஒய்ஃப் என்ன சாப்பிடுவா, என் புள்ள என்ன ஆகும்? வல்லாஹி சொல்கிறேன், அல்லாஹ் ரிஸ்கில் ஒரு நாளும் குறை வைக்க மாட்டான். யாரையும் நம்பி அல்லாஹ் யாரையும் படைக்கல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா பாருங்க இந்த பறவையை, லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குல் லரஸக்தும் கமா யர்துகு த்தைர். ஒரு பறவை காலையில பறக்குதுண்டா, மாலையில வயிறு நிரம்பி போகுதுண்டா, அல்லாஹ் நிச்சயமா பறவைக்கு உணவு கொடுக்குற மாதிரி உணவு தருவான். உங்களுக்கு 10 புள்ளண்டா, வல்லாஹி 10 புள்ளையோட உணவு உங்க டேபிளுக்கு வரும், வல்லாஹி, அதில் நோ டவுட். நீங்க முயற்சி எடுக்க மட்டும்தான் உணவு. ஆனா எங்க மிஸ்டேக் பண்றோம் தெரியுமா? நான் மௌத்தானா என் புள்ளை எப்படி வாழும், உண்மை பேசுமா பொய் பேசுமா? நான் மௌத்தாகினா என் புள்ள விபச்சாரம் செய்யுமா நல்லா இருக்குமா? நான் வீட்டில் இல்லாட்டி எங்கள் வீட்டில் படம் பார்ப்பாங்களா இல்லையா? இதுக்கு கூட நேரம் அழுத்தம் கொடுங்க தாய்மார்கள், கூட நேரம். டைம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தாண்டியும் போது நான் பேசினா மறந்து பேசிடுவேன். பட் மெடிக்கலி எனக்கு தரப்பட்ட அந்த அட்வைஸ் நான் பின்பற்றணும் என்பதனால் அன்பான தாய்மார்களே, ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பேசிக்கலி நான் இந்த உங்களுக்கு பாயிண்ட்டை சொல்கிறேன், கவனமாக. பிள்ளைக்கு நீங்கள் பேசிக்கலி ஃபண்டமெண்டலில் ஏதாவது போட்டிங்கண்டா அது 100%. So 13 before 70% parenting, 30% friendship. So அதுக்கு பிறகு 70% friendship, 30% parenting. So parenting என்ன என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் என்ன என்னண்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் டீப்பாலாம் பேரண்டிங் வேணாம், rules and regulation, set of rules and regulation, guidelines. ஸ்கூலுக்கு வரண்டா இப்படி வரணும், ட்ரெஸ் பண்ணி வரணும். 13 வயசுக்குள்ளே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுங்க. எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறது என்பதை ஃபர்ஸ்ட் நீங்கள் செஞ்சு காட்டுங்க. எப்பயும் ஒரு பிள்ளைக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸ் கவுன்சிலிங், நீங்கள் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, கதை சொல்லுங்க. இந்த ஊரில் நடந்த கதைகள், சில விஷயங்கள் அந்த பிள்ளைக்கு அப்படியே சொல்ல போக்கல அந்த பிள்ளையோட கல்புல போய் பதிவு. அல்லாஹ் குர்ஆன்ல அதிகமான ஸ்டோரி சொல்கிறான், real cases, not fake cases, real cases. அந்த ரியல் கேசஸை ஃபீல் பண்ணி படிக்க போக்கல குர்ஆன் கல்பை சேஞ்ச் பண்ணும். ஸோ பிள்ளையோட ஸ்டோரி சொல்லணும், எப்பயும் நீங்கள் முன்மாதிரி இருக்கணும், நீங்கள் அவங்களுக்கு இது பண்ணணும். அந்த செவனையும் நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறதுக்குரிய நேரம் இல்லை, பட் ஒரு ஷார்ட் இதில் சொல்கிறேன். ஃபைனல் பாயிண்ட்டை மெயினாக சொல்கிறேன், அப்ரிஷியேஷன். என்றைக்கும் புள்ள ஒரு வேலை முடித்தா உடனடியாக அந்த பிள்ளைய மோந்துக்கோங்க, பாராட்டுங்க. ஒரு புள்ள தப்பு பண்ணினா என்ன தப்பு, அடித்தடி சண்டையை சொல்லலை, கையால் கிளாஸ் உடஞ்சிட்டு ஏதோ ஒரு தப்பு நடந்தால் கண்டு கொள்ளாமல் இருங்க. ஹியூமன் சைக்காலஜி அப்ரிஷியேட் பண்ணப்படுற ஒரு விஷயத்தில் புள்ள ஊக்கமாகும். எதை கண்டு கொள்ளலையோ அதை விட்டுரும். ஏன் முடுக்கில் ஒரு கிராம அந்தந்த படிக்காத ஏரியாவில் மர்டர் நடக்குதுண்டா, ஒவ்வொரு நாளும் அவங்களோட ஹாட் டாபிக் என்ன தெரியுமா? அவன் அவனை கொண்டுட்டானாமே, அந்த கொண்டவனுக்கு பெரிய சல்லியாமே, அவன் வந்து இப்படி பெரிய ஆளாமே. இது புள்ளிட மனசுல கதாநாயகர் அவன் தான் உருவாக்கப்படுவது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எது டிஸ்கரேஜ் பண்ணணுமோ அது பேசவே கூடாது, ஹாட் டாபிக்ல வரக்கூடாது. ஸோ புள்ள ஒரு நலவு செஞ்சால் சின்ன நலவா சந்தோஷப்படுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா சின்ன மகன் நேற்று பார்க்குறேன் கம்ப்யூட்டரில் என் மெஷினில் உட்காந்துட்டு அவர் பேர் எடுத்துட்டு சேவ் பண்ணுறாரு. உண்மையாக I am really really happy. நான் பார்த்துட்டு எனக்கு வல்லாஹி அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவர் கம்ப்யூட்டர் கிளாஸ் இல்லை, ஸ்கூல்லேயே சின்னவர், ரொம்ப சின்னவர். நான் கேட்டேன், எப்படி ராஜா உங்களுக்கு தெரியும் அது? அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓட்டு அல்லா அந்த பிள்ளையிலே கொஞ்சம் அவர் கொஞ்சம் இது. ஸோ அவர்கிட்ட நான் கேட்க, எப்படி ராஜா உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியும். நான் போய் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன். அவர் கொஞ்ச நேரத்தில் ஒய்ஃபை கூப்பிடுங்க, நான் சேவ் பண்ணி காட்டவான்னு கேட்குறாரு. ஃபோல்டர் தெரியுது, சேவ் பண்ணது தெரியுது, தனியாக ஒரு நாளில் நான் சொல்லிடல. ஸோ அல்லா அதாவது அந்தந்த நேரத்துக்கு அப்ரிஷியேட் பண்ணினா அந்த புள்ள அதை விரும்பும், அந்த விருப்பத்தை உடனே காட்டும். நீங்கள் எப்பயுமே திட்டுற விஷயங்களை டீப்பாக ஒரு அதாவது புள்ள கிளாஸ் உடைச்சிட்டா கண்டுக்கூடாது, it's okay, no problem. அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும் ராஜா என்றதை சொல்லணும். ஸோ அன்பு தாய்மார்களே, நான் அரை கொஞ்சம் பாதியில் நிப்பாட்ட நினைக்காதீங்க. ஸோ அந்த டைம் தாண்டி போகிறதுனால நான் இப்பொழுது நிப்பாட்டி கொள்கிறேன். ஸோ பேசிக்கலி நான் சொன்னதில் பாயிண்ட்டை நீங்கள் டிரெக்ட்லி குர்ஆனுக்கு போங்க. உங்களோட சோர்ஸ் குர்ஆன், குர்ஆனில் இது நேரடியாக எடுங்க. சூரா கசஸ், சூரா ஷுஆரா எல்லாத்தையும் படிங்க, அதை எடுங்க. பாப்பாவுக்கு கொண்டு போய் சூரா யூசுப் இன்னும் இருக்குது, சூரா லுக்மான் எல்லாமே எடுங்க. கொஞ்சம் ப்ரீஃபாக கொஞ்சம் நேரம் உட்காருங்க. வெறும் கதையாக நினைக்காதீங்க, வல்லாஹி அது உண்மையான நடந்தது. ஃபீல் பண்ணி பாருங்க. ஒரு ஊருக்கு உங்கள் புள்ள தனியாக போயிருந்தா, யூசுப் நபி மாதிரி கை மாறி போயிருந்தா, உம்மா வாப்பாட அரவணைப்பு இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்தா, ஓ எவ்வளவு யூசுப் நபி அவங்க வாப்பா சின்னத்தில் சொல்லி என்ன சொல்லி கொடுத்துருப்பார் நினைக்கிறீங்க? ஒரு வீட்டில் இருக்க போல ஒரு பொம்பளை அவருக்கு பின்னாடி வரப்போல அவர் இப்போ பெரிய ஆள், அவருக்கு உணர்வு வருவது. அவர் அல்லாட்ட கேட்கிறார், யாரோ அஹப்பு இலை, அதாவது அஹப்பு சிஜ், யா அல்லாஹ் எனக்கு சிறைச்சாலை விருப்பமாக இருக்குது, இவங்க எதுவும் என்னைய கூப்பிடுறாங்களே இவங்க, அதை விட எனக்கு சிறைச்சாலை ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இந்த வீட்லேருந்து அந்த வீட்டுக்கு மாத்திரியா அல்லாஹ், இந்த வீட்லேருந்து அந்த பொம்பளை தொல்லையா அல்லாஹ். வல்லாஹி அவர் கேட்ட துவா அல்லாஹ் கபூலாக்கினது. சிறைச்சாலைக்கு போகணும் என்றது அவர் கேட்ட துவா. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யா அல்லாஹ், நான் இப்படியே இருந்தா நான் ஜாஹிலா மடையனா மாதிரி அஸ்பு இலை அப்படி அவங்க பக்கம் நானும் பிரண்டிடுவேன் யா அல்லாஹ், நானும் அவங்க பக்கத்துக்கு திரும்பிடுவேன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், உடனடி அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டு சரஃப் அவரை நாங்கள் காப்பாற்றினோம். அவரை காப்பாற்றி அந்த பொம்பளைகிட்ட இருந்து பிரச்சனை. எப்படி ஒரு வாப்பா புள்ளைய வளர்த்திருப்பார், சுபஹானல்லாஹ், எப்படி வளர்த்திருப்பார். டோட்டல் ஸ்டோரி குர்ஆனுக்குள்ள இருக்குது தாய்மார்கள். கொஞ்சம் போங்க, குர்ஆனுக்குள்ள ரீட் பண்ணுங்க. தெரியலையா போய் தெரிஞ்ச ஒரு ஆலிம்கிட்ட போய், ஒரு தாயிட்ட போய் படிங்க. லைஃப்பில் புள்ளையில வளர்க்கணுமென்ற ஒரு முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சிருவீங்க, கோடிக்கணக்கில் சல்லி சம்பாரிச்சிருவீங்க. பட் உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் புள்ள உங்களுக்கு இல்லாமல் போனால் நீங்கள் டோட்டலி ஃபெயிலியர், ஃபெயிலியர், ஃபெயிலியர். உங்களுக்கு ஒன்றுமே இல்லாட்டியும் உங்களுக்கு ஒரு மனுஷன் உங்களுக்கு முன்னாடி இருந்தா ஒரு கல்புல இன்றைக்கும் ரசூலுல்லாண்டா ஏன் நாங்கள் தேம்பி தேம்பி அழுகுறோம்? கால ரசூலுல்லாண்டா நாங்கள் ஏன் லிசன் பண்ணுறோம்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் கல்பையும் பறி கொடுக்குறோம். இப்படி ஒரு மனிதர் உலகம் பார்க்கவே பார்க்காது, காணவே காணாது. ஸோ இன்ஷா அல்லாஹ் will try, நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அல்லாஹ்ட்ட கேட்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.